ஒரு செழிப்பான காட்டின் நடுவே முள்ளம்பன்றி ஒன்று வாழ்ந்து வந்தது. அது சிறியதாயிருந்தாலும் அதன் முற்களால் தன்னை காக்கும் திறன் கொண்டது. ஆனால் அதன் உள்ளத்தில் ஒரு கனவு இருந்தது. நான் ஒரு நாள் இந்த காட்டின் ராஜாவாக விரும்புகிறேன் என்று. அதே காட்டின் மறுமுனையில் ஒரு கீரி இருந்தது. அது மிகத் தெளிவான கண்களுடன் சூழலுக்கேற்ப வேகமாகச் செயல்படக்கூடியது. கீரிக்கு வாழ்க்கையில் ஒரு தாரக மந்திரம் இருந்தது. சிந்தனையை உபயோகித்தால் எந்த எல்லைக்கும் செல்லலாம் என்பதே. ஒரு நாள் காற்றுடன் செல்வதால் பல பழங்கள் நிறைந்த மரத்தின் அடியில் இவர்கள் இருவரும் சந்தித்தனர். அந்த மரத்தின் பழங்கள் உச்சியில் இருந்தன. அதுவரை எவரும் அதை எடுக்க முயற்சிக்கவில்லை. நாம் இது எடுக்க முடியுமா என்று முள்ளம்பன்றி தன்னம்பிக்கையுடன் கேட்டது. நீ தரையில் இருக்கச் சொல்லிக் கொண்டிருக்கிறாய், நான் அதை முடித்து விடுவேன் என்று கீரி சிரித்துக்கொண்டு பதிலளித்தது. முள்ளம்பன்றியும் கீரியும் தங்களின் திறமைகளை பயன்படுத்தி பழங்களை பெறத் தீர்மானித்தனர். முள்ளம்பன்றி தனது கடினமான முள்ளுகளை மரத்தின் அடிக்கு கொத்தி மரத்தின் மீது ஏற முயற்சித்தது. ஆனால் அது வெற்றி அடையவில்லை. உடனே கீரி சொன்னது, இதுவே உன்னால் முடியவில்லை, நீ காட்டுக்கு ராஜாவாக விரும்புகிறாய் என்று. முள்ளம்பன்றி அமைதியாக நின்றது. அப்போது கீரி ஒரு புத்திசாலித்தனமான யுக்தியை நாடியது. அருகிலிருந்த கொடியை பிடித்து கீரி அதனுடன் மரத்தின் உச்சியைச் சென்று பழங்களை கீழே தள்ளியது. முள்ளம்பன்றி பழங்களை அதன் முள்ளுகளால் பறித்து பாதுகாப்பாக வைத்துக் கொண்டது. நீ உச்சிக்கு சென்றாய், ஆனால் பழங்கள் எனது வசம்தான் என்று முள்ளம்பன்றி சிரித்தது. நான் உழைத்தேன், ஆனால் பழங்கள் உன்னிடம் சென்றுவிட்டன என்று கீரி கோபத்துடன் கூறியது. அப்போது முள்ளம்பன்றி பேசியது. உன் புத்திசாலித்தனம் மற்றும் என் தன்னம்பிக்கை சேர்ந்துதான் இந்த வெற்றியை கொண்டு வந்தது. இது நம் இருவரின் முயற்சியின் சாதனை. அந்த நாள் முதல் முள்ளம்பன்றியும் கீரியும் தனியாக கனவு கண்டால் எதையும் சாதிக்க முடியாது. அவர்களின் ஒற்றுமையால் காடு முழுவதும் புகழ் பெற்றார்கள். அவர்கள் காட்டின் மற்ற விலங்குகளுக்கும் ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தை உணர்த்தியார்கள். கதை முடிவு. ஒருவரின் திறமை மட்டும் போதுமானதல்ல. ஒத்துழைப்பும் தன்னம்பிக்கையும் மற்றும் சிந்தனை வெற்றிக்கு வழிகாட்டும். ஒன்று பட்டால்தான் உண்டு வாழ்வு.